ஓகே, ஒரு வசனத்தை நம்ம வாசிப்போம். 2 கொரிந்தியர் 5ஆம் அதிகாரம் 10வது வசனம் வாசிங்க. 2 கொரிந்தியர் 5ஆம் அதிகாரம் 10வது வசனம்.
ஏனென்றால் சரீரத்தில் அவனவன் செய்த நன்மைக்காவது தீமைக்காவது தக்க பலனை அடையும்படிக்கு நாமெல்லாரும் கிறிஸ்துவின் நியாயாசனத்திற்கு முன்பாக வெளிப்பட வேண்டும்.
ஓகே, இந்த வசனத்தை அப்படியே வச்சுக்கோங்க. இன்னொரு வசனத்தை நம்ம வாசிப்போம். வெளிப்படுத்தின விசேஷம் 20வது அதிகாரம் 11ல இருந்து 15 வரைக்கும் வாசி. வெளிப்படுத்தின விசேஷம் 20ஆம் அதிகாரம் 11ல இருந்து 15.
பின்பு நான் பெரிய வெள்ளை சிங்காசனத்தையும் அதன் மேல் வீற்றிருக்கிறவரையும் கண்டேன். அவருடைய சமூகத்திலிருந்து பூமியும் வானமும் அகன்று போயின. மறைக்காது. அகன்று போயின. அவைகளுக்கு இடம் காணப்படவில்லை. மரித்தோராகிய பாஸ்டர், எனக்கு கண்ணு கிளியராகவே தெரியல பாஸ்டர், யாராவது வாசிக்கட்டும்.
சரி, வாசிங்க. ஜென்னி இவங்க ஆனி சிஸ்டர் வாசிங்க.
மரித்தோராகிய சிறியோரையும் பெரியோரையும் தேவனுக்கு முன்பாக நிற்க கண்டேன். அப்பொழுது புஸ்தகங்கள் திறக்கப்பட்டன. ஜீவ புஸ்தகம் என்னும் வேறொரு புஸ்தகமும் திறக்கப்பட்டது. அப்பொழுது அந்த புஸ்தகங்களில் எழுதப்பட்டவைகளின்படியே மரித்தோர் தங்கள் தங்கள் கிரியைகளுக்கு தக்கதாக நியாய தீர்ப்படைந்தார்கள். சமுத்திரம் தன்னில் உள்ள மரித்தோரை ஒப்புவித்தது. மரணமும் பாதாளமும் தங்களில் உள்ள மரித்தோரை ஒப்புவித்தன. யாவரும் தங்கள் தங்கள் கிரியைகளின்படியே நியாய தீர்ப்படைந்தார்கள். அப்பொழுது மரணமும் பாதாளமும் அக்கினி கடலிலே தள்ளப்பட்டன. இது இரண்டாம் மரணம். ஜீவ புஸ்தகம் எழுதப்படாதவனாக காணப்படாதவனெவனோ அவன் அக்கினி கடலிலே தள்ளப்பட்டான்.
ஓகே. Okay, good. இப்ப ரெண்டு பகுதியை வாசித்தோம். ஒண்ணு வந்து 2 கொரிந்தியர் 5:10. அதுல வந்து கடைசி வார்த்தை என்ன வருது? கிறிஸ்துவின் நியாயாசனத்துக்கு முன்பாக வெளிப்பட வேண்டும் அப்படின்னு வாசிக்கிறோம். அதே மாதிரி இப்ப வாசித்த வெளிப்படுத்தின விசேஷத்துல இங்கேயும் எதை பத்தி படிக்கிறோம்? நியாயசனத்தை வெள்ளை வெள்ளை சிங்காசனத்தையும் அதன் மேல் வீற்றிருக்கிறவரையும் கண்டேன் அப்படின்னு சொல்லி நம்ம வாசிச்சு அதுல வந்து நியாய தீர்ப்பை பத்தி படிக்கிறோம். இந்த ரெண்டு நியாய தீர்ப்பும் வந்து எப்படி யோசிக்கிறீங்க நீங்க? ரெண்டும் வெவ்வேறவா, ரெண்டும் ஒரே காரியமா? 2 கொரிந்தியர் 5:10 சொல்லப்பட்டது நியாய தீர்ப்பு. வெளிப்படுத்தின விசேஷம் நம்ம வாசித்தோம் இல்லையா? 20வது அதிகாரத்துல 11ல இருந்து 15 ரெண்டுமே ஒரே விதமான நியாயத்தீர்ப்பா, ரெண்டும் வித்தியாசமான நியாயத்தீர்ப்பா?
வித்தியாசமானதானையா?
வித்தியாசமானதுன்னா எப்படின்னு சொல்லுங்க.
அதாவது இந்த வெள்ளை சிங்காசனத்துல வந்து எல்லாருமே நியாயம் தீர்க்கப்படுவாங்க.
எல்லாருன்னா?
எல்லாரும்னா அவரை அறியாதவர்கள், ஏற்றுக்கொள்ளாதவர்கள், அவங்களுக்கெல்லாமா அதுல நியாய தீர்ப்பு கிடைக்கும் இல்லையா?
இல்ல, அதான் நீங்க
நான் சொல்றேன் அப்படி.
சொல்லுங்க, சொல்லுங்க.
ஆனா இந்த 1 கொரிந்தியர் 5,
2 கொரிந்தியர் 5:10.
2 கொரிந்தியர் 5:10 ஏனென்றால் சரீரத்தில் அவனவன் செய்த நன்மைக்கு தீமைக்கு காவல் அடையும்படிக்கு. இது வந்து இவங்களுக்கு இந்த ரட்சிக்கப்பட்டு
யாருக்கு?
பாஸ்டர் போட்டிருக்கீங்க.
எடுத்துக்கொள்ளப்பட்டவங்க
இங்க சரீரத்தில் அங்க வந்து அவங்க சரீரத்துல இருப்பாங்களா என்னன்னு தெரியாது.
வெள்ளை பெரிய வெள்ளை சிங்காசன நியாயத்தீர்ப்புக்கு வந்து ஆண்டவர் அவங்கள உயிரோட தானே எழுப்புறாரு.
உயிரோட தானே எழுப்பாரு இல்லையா? எல்லாருமே தான் உயிர் தெழுந்துருவாங்க இல்லையா?
உயிரோடு எழுப்புறாருங்கிறது வந்து அங்க எழுப்புறது வந்து துன்மார்க்கரை உயிரோடு எழுப்புறது நடக்க போகுது.
ஆமா, அவங்கள எழுப்புவாங்க.
சரியா? இப்ப இன்னொரு கேள்வி கேட்கிறேன். இப்ப ஒருவேளை கிறிஸ்துவுக்குள்ள மரிச்சவங்க எப்ப உயிரோடு எழுந்திருப்பாங்க?
அவங்க தான் முதல்ல இந்த ரகசிய வருகையிலே எழுந்துருவாங்க.
எழுந்துச்சுறாங்க.
ஆமா, மத்திய ஆகாயத்துல இருப்பாங்க இல்லையா?
சோ ரைட். அப்ப ஆமா, ஆமா. அப்ப இதுல இருந்து நம்ம என்ன புரிஞ்சுக்கிறோம் அப்படின்னு சொன்னா, ரெண்டு விதமான நியாயத்தீர்ப்பு இருக்குது. ஒண்ணு, அதாவது இயேசுவின் நியாயாசனம் முன்பான நியாயத்தீர்ப்பு.
ஆமா,
சரியா? ஏன்னா அங்க போட்டிருக்கு கிறிஸ்துவின் நியாயாசனத்துக்கு முன்பாக வெளிப்பட வேண்டும். சோ இதை நம்ம என்ன சொல்லலாம்? இயேசுவின் நியாயாசனத்துக்கு முன்பான நியாயத்தீர்ப்பு. இது எப்ப நடக்க போகுது? காலம், டைம் எப்படின்னா ரகசிய வருகையின் போது. எங்க எந்த இடத்துல நடக்க போகுது அப்படின்னா, நீங்க ரகசிய வருகைக்கு பின்பாக, ரகசிய வருகைக்கு பின்பாக பரலோகத்துல வாசிங்க.
மத்திய ஆகாயம்.
ரோமர் 14:10. ரோமர் 14:10.
இப்படி
14.
10.
வாசிங்க வாசிங்க.
குற்றவாளி என்று தீர்க்கிறதென்ன? நீ உன் சகோதரனை அற்பமாய் எண்ணுகிறதென்ன? நாம் எல்லாரும் கிறிஸ்துவினுடைய நியாயாசனத்துக்கு முன்பாக நிற்போமே.
திரும்பி அங்க கிறிஸ்துவின் நியாயாசனம் வருதா? சோ 2 கொரிந்தியர் 5:10 கிறிஸ்துவின் நியாயாசனம் வருது.
ரோமர் 14:10 கிறிஸ்துவின் நியாயாசனம் என்று வருது. இது ரகசிய வருகைக்கு பின்பாக இந்த நியாயாசனம் எங்க இருக்குதுன்னா பரலோகத்தில் இருக்குது. இதுக்கு முன்பாக நான் நிக்கணும். யார் நிக்கணும்னா ரெண்டு குரூப் ஆஃப் பீப்புள். ஒண்ணு வந்து இயேசுவை ஏற்றுக்கொண்டு உயிரோட இருக்கிற மக்கள், அந்த எக்கால சத்தம் தொனிக்கும் பொழுது அவங்க ரகசிய வருகையில எடுத்துக்கொள்ளப்படுகிற அந்த குரூப்பும், அந்த ரகசிய வருகை வரும் பொழுது ஆண்டவர் என்ன செய்றாரு? கிறிஸ்துவுக்குள் மரித்தவர்களை முதலாவது எழுந்திருக்க பண்ணுவார். சோ அப்ப விசுவாசிகளுக்கு இந்த நியாயத்தீர்ப்பு வருது. இந்த நியாயத்தீர்ப்பு வந்து நரகத்துக்கு அனுப்ப போறது கிடையாது.
கிடையாது, கிடையாது.
இதை நல்லா புரிஞ்சுக்கணும். சோ அப்ப இதனுடைய முடிவு என்னன்னு கேட்டீங்கன்னா, இதன் மூலமா சரீரத்தில் அவனவன் செய்த நன்மைக்காவது தீமைக்காவது தக்க பலன் அப்படின்னு சொல்றது இந்த இடத்துல வந்து ரிவார்டை குறிக்குது. இங்க வந்து பனிஷ்மெண்ட்டை குறிக்கல.
ஆமா,
எதை குறிக்குதுன்னா ரிவார்டு. அந்த அப்ப இப்ப நம்ம கேள்வி என்னன்னா, நம்ம வந்து நம்ம ஃபோக்கஸ் எதுல இருக்கணும்? ஆண்டவர்கிட்ட இருந்து
ரிவார்டு வாங்குறது, வாங்கணும்.
நிறைய ரிவார்டு வாங்கணும். எத்தனை பேர் அது விரும்புறீங்க?
ஆமென்.
ஸோ நம்ம வாழ்க்கையை வந்து நம்ம இனிமேல் வந்து கண்டிப்பா அந்த ரிவார்டு கொடுக்க போறனால நம்ம டெய்லி காலையில வந்து அடிக்கடி நம்ம நினைக்க வேண்டியது நம்ம செய்ய போற காரியங்கள், இல்லாட்டி வீணா நம்ம நேரங்களை செலவழியாத படிக்கு இன்னைக்கு நம்ம என்ன நமக்கு ரிவார்டு கிடைக்கிறது கர்த்தருக்காக செஞ்சோம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமானது. கர்த்தருக்காக செஞ்சோம் அப்படின்றது எதை வச்சு அந்த ரிவார்டு ஆண்டவர் கொடுப்பாருன்னு நீங்க நினைக்கிறீங்க? இந்த ரிவார்டு
ஆத்துமாக்கள் நம்ம
சரி, ஓகே.
ஆத்துமாக்கள்.
இப்ப வந்து பொதுவா ரிவார்டு நம்ம ஆபீஸ்லயோ மற்றதுலயோ யாருக்கு கொடுப்பாங்க பொதுவா?
நல்ல வேலை செஞ்சவங்க.
நல்ல வேலை செஞ்சவங்கன்றது ஓகே, கரெக்டானது.
அவரோட சித்தத்தின்படி செய்யறவங்களுக்கு ரிவார்ட் கிடைக்கும்.
ஆமா ஆமா, அவரோட இந்த எஜமான் சொல்றபடி கரெக்டா செஞ்சவங்க.
தேவனுடைய சித்தம் அதுல லாபம், அவருக்கு லாபம் வந்தால் அந்த லாபம் வருவதற்கு, லாபம்ன்ற வார்த்தையை நான் எதுக்கு யூஸ் பண்றேன்னா ஒரு பாசிட்டிவா இருக்கிறதுக்காக நான் சொல்றேன். இல்லாட்டி நம்ம வேலை செய்யணும்ட்டு நம்ம செய்யற வேலையினால லாபம் இல்லாம கூட சும்மா உட்காந்துட்டு இப்ப ஏதாவது ஒண்ணு செஞ்சுட்டு உட்காந்துருக்கலாம் இல்லையா? இப்ப ஃபார் எக்ஸாம்பிள் ஒருத்தர் ஆபீஸ்ல வேலை செய்யறாருன்னா ஒரு 2-3 ப்ராடக்ட் அனுப்பணும் அர்ஜென்டா அப்படின்னா, அவர் வந்து அந்த அர்ஜென்டா அனுப்புற ப்ராடக்ட்டுக்கான வேலையை செய்யாம வேற இன்னொரு வேலையை கூட செஞ்சுட்டே இருக்கலாம் அவரு. ஸோ அப்ப நான் என்ன சொல்ல விரும்புறேன்னா, நம்முடைய வாழ்க்கையில நம்ம எவ்வளவு ரிவார்டு வாங்க போறோம்ன்றது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஸோ இந்த நியாயத்தீர்ப்புல நமக்கு ரிவார்டு தான் கிடைக்க போகுது. அப்ப சிலருக்கு ரிவார்டு கிடைக்கும், ஒரு சிலருக்கு ரிவார்டு இல்லாமல் இருக்க வாய்ப்பு இருக்குது. அப்படின்னா இந்த நியாயத்தீர்ப்புக்கும் நான் வெள்ளை சிங்காசன நியாயத்தீர்ப்புக்கும் நமக்கும் எந்த, சொல்லுங்க, எந்த
சம்பந்தமும் இல்லை.
சம்பந்தம் இல்லை, தொடர்பும் இல்லை. சரி, இப்படி இருக்கும்போது எதனால ரட்சிக்கப்பட்டவங்களை பார்த்து சில நேரத்துல அவர் பரலோகமே போக மாட்டார், அவர் செய்யறதை பார்த்தா அப்படின்னு சொல்றோம். அது என்னது? அப்படி சொல்லலாமா?
அது சொல்லக்கூடாது. எப்படி எப்படி இப்போ ஐயா அவங்க அந்த ரகசிய வருகையில நம்ம வந்து பரலோகத்துக்கே போயிடுவோம் ஐயா, அல்லது மத்திய ஆகாயத்துலதான் இருப்போம் ஐயா?
மத்திய ஆகாயத்துல ஆண்டவர் தோன்றும் போது நம்மளை எடுப்பாரு. ஆனா பரலோகத்துக்கு போயிடுவோம், பரலோகத்துக்கு போயிடுவோம்.
Okay okay.
ஆனா போனா பிறகு திரும்பி 7 வருஷம் கழிச்சு அவரோட
நம்ம திரும்ப வரப்போறோம்ல,
வரப்போறோம். அப்ப ஆனா நமக்கு வந்து சரீரம் வந்து மறுரூபமான நிலையில இருக்கும்ல, சரியா?
இருக்கும். ஆமா ஆமா ஆமா.
இத மைண்ட்ல வச்சுக்கோங்க, ரைட்டா? அடுத்தது இந்த இதுக்கு வருவோம், வெள்ளை சிங்காசன நியாயத்தீர்ப்பு. சரியா? அந்த வசனத்தை நம்ம வாசிட்டோம். இது யாருக்குன்னா இயேசு கிறிஸ்துவை கடைசி வரைக்கும் ஏற்றுக்கொள்ளாத, சரியா, இழந்து போன, தொலைந்து போன, அனைத்து இறந்து போன, சரியா, வயதான துன்மார்க்கர் எல்லாருக்கும் இந்த இந்த இதை வந்து ஆர்டர் கொடுக்க போறார். இது எப்ப நடக்க போகுது அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த நியாயத்தீர்ப்பு 1000 வருடத்துக்கு பின்பாக. சரியா? 1000 வருடத்திற்கு பின்பாக இது நடக்க போகுது. அதுதான் நம்ம முக்கியமா புரிஞ்சுக்கணும்.
பாஸ்டர்
சொல்லுங்க.
ஜீவ புஸ்தகத்தில் பேர் எழுதப்பட்டவர்கள் போட்டிருக்கு பாஸ்டர்.
ஜீவ புஸ்தகத்தில் பேர் எழுதப்பட்டவர்களாக காணப்படாதவர்கள் எவர்களோ
சரி.
அப்படின்னு என்ன அர்த்தம்?
அப்ப அது ஏற்றுக்கொள்ளாத மக்கள் தான்.
ஜீவ புஸ்தகத்துல அவங்க பேர் இல்ல. சரியா? இது எங்க நடக்கும் போதுன்னா பெரிய வெள்ளை சிங்காசனத்துக்கு முன்பாக நடக்குது. சோ முடிவு என்னன்னா, ஜீவ புஸ்தகத்தில் எழுதப்படாதவர்கள் அக்னி கடலிலே தள்ளப்படுவார்கள் அப்படின்னு சொல்லி பார்க்கிறோம். சோ ஆனா வேதத்துல வந்து பாத்தீங்கன்னா ஒரு 7 டைப் ஆஃப் 7 வகையான நியாயத்தீர்ப்புகள் இருக்கிறத நம்ம படிக்க முடியும். 7 வகையான நியாயத்தீர்ப்பு. இப்ப நம்ம எத்தனை நியாயத்தீர்ப்பு பத்தி சொல்லிக்கிறோம்? 2 நியாயத்தீர்ப்பு பத்தி தான் நம்ம சொல்றோம். ஒண்ணு இயேசுவின் நியாயாசனம் முன்பான நியாயத்தீர்ப்பு, அடுத்தது பெரிய வெள்ளை சிங்காசன நியாய தீர்ப்பு. ஸோ இதை நம்ம இன்னைக்கு நான் இதை தான் நான் இன்னைக்கு முதல் ஃபோக்கஸ் பண்ணலாம்னு நினைச்சேன். ஸோ அப்ப இந்த பெரிய வெள்ளை சிங்காசன நியாயத்தீர்ப்பு வந்து இயேசுவை ஏற்றுக்கொள்ளாதவங்களுக்கு அதுக்கு பிறகு ரட்சிக்கப்படுவதற்கான வாய்ப்பே கிடையாது. சரியா? அது பிறகு அவங்க ரட்சிக்கப்படுவதற்கான வாய்ப்பே கிடையாதுன்றதை நம்ம புரிந்து கொள்ளணும். இன்னும் வேற சில நியாயத்தீர்ப்புகள் இருக்குது. அதை பற்றி நான் அடுத்த வாரத்துல உங்களோட நான் பேசுறேன். அதுல என்னென்ன நியாயத்தீர்ப்புன்னு சும்மா ஜஸ்ட் உங்களுக்கு தெரியறதுக்காக நான் அதை சொல்றேன். நீங்க ஜஸ்ட் குறிச்சு வச்சுக்கோங்க. ஒண்ணு வந்து இயேசுனுடைய நியாயத்தீர்ப்பு. இந்த இயேசுவின் நியாயத்தீர்ப்பு அப்படிங்கிறது எதை குறிக்குதுன்னா, எடுத்து வாசிங்களேன். எபிரேயர் 9ஆம் அதிகாரம் 25ல இருந்து 28வது வசனம் வரைக்கும் வாசிங்க. வாசிங்க. எபிரேயர் 9ஆம் அதிகாரம் 25ல இருந்து 28.
பிரதான ஆசாரியன் அந்நிய ரத்தத்தோடு வருஷந்தோறும் பரிசுத்த ஸ்தலத்துக்குள் பிரவேசிக்கிறது போல அவர் அநேகம் தரம் தம்மை பலியிடும்படி பிரவேசிக்கவில்லை. அப்படி இருந்ததானால் உலகம் உண்டானது முதற்கொண்டு அவர் அநேகம் தரம் பாடுபட வேண்டியதா இருக்குமே. அப்படி அல்ல, அவர் தம்மை தாமே பலியிடுகிறதுனாலே பாவங்களை நீக்கும் பொருட்டாக இந்த கடைசி காலத்தில் ஒரு தரம் வெளிப்பட்டார். அன்றியும் ஒரு தரம் படிக்கவா பாஸ்டர்?
28வது வசனம் வரைக்கும்.
அன்றியும் ஒரு தரம் மரிப்பதும் பின்பு நியாயத்தீர்ப்பு அடைவதும் மனுஷனுக்கு நியமிக்கப்பட்டிருக்கிறபடியே கிறிஸ்துவும் அநேகருடைய பாவங்களை சுமந்து தீர்க்கும்படி ஒரு தரம் பலியிடப்பட்டு தமக்காக காத்து கொண்டிருக்கிறவர்களுக்கு ரட்சிப்பை அருளும்படி இரண்டாம் தரம் பாவம் இல்லாமல் தரிசனமாவார்.
ஆமென். சோ இந்த இடத்துல வந்து இந்த மரணம்ன்றது என்னது? அது ஒரு நியாய தீர்ப்பு. அந்த நியாய தீர்ப்பு யார் மேல வந்துச்சு? இயேசுவின் மேல வந்துச்சு. அவர் கல்வாரி சிலுவையில மரிச்சதை பத்தி நம்ம இங்க படிக்கிறோம். சோ இது ஒரு நியாய தீர்ப்பு, இயேசுவினுடைய நியாய தீர்ப்பு. அடுத்தது விசுவாசியின் சுய நியாய தீர்ப்புன்னு ஒண்ணு இருக்குது. அதை பத்தி எல்லாம் அடுத்த வாரம் நான் உங்களோட பேசுறேன். மூணாவது இயேசுவின் நியாயாசனம் முன்பான நியாய தீர்ப்பு, அதுதான் நான் சொன்னேன். அடுத்தது தேசங்களின் நியாய தீர்ப்புன்னு ஒண்ணு இருக்குது. தேசங்களின் நியாய தீர்ப்புன்னு ஒண்ணு இருக்குது. அடுத்தது நம்ம படிக்க வேண்டியது என்னன்னா இஸ்ரவேலுக்கு வரக்கூடிய நியாய தீர்ப்பு. ஐந்தாவது இஸ்ரவேலுக்கு வரக்கூடிய நியாய தீர்ப்பு. அடுத்து ஆறாவது தேவ தூதர்களின் நியாய தீர்ப்பு. அடுத்தது ஏழாவது பெரிய வெள்ளை சிங்காசன நியாய தீர்ப்பு. அப்ப நம்ம இனிமேல் இந்த பெரிய வெள்ளை சிங்காசன நியாய தீர்ப்புன்னு நினைச்சு நம்ம அந்த ஒரு விதமான பயத்துக்குள்ள நம்ம இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. அதே நேரத்துல நம்ம செய்ய வேண்டியதா இருந்தா என்ன செய்யணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அந்த விசுவாசியின் சுய நியாய தீர்ப்பை நம்ம செய்யலாம். எடுத்து வாசிங்க. 1 கொரிந்தியர் 11ஆம் அதிகாரத்துல 31வது வசனம் 32வது வசனம் வாசிங்க. 1 கொரிந்தியர் 11ஆம் அதிகாரம் 31, 32.
ஆகையால் நீங்கள் புசித்தாலும் குடித்தாலும் எதை செய்தாலும் எல்லாவற்றையும் தேவனுடைய மகிமைக்கென்று செய்யுங்கள்.
இல்ல, 1 கொரிந்தியர். நம்மை நாமே
நம்மை நாமே நிதானித்து அறிந்தால் நாம் நியாயம் தீர்க்கப்படும். நாம் நியாயம் தீர்க்கப்படும் போது உலகத்தோடே ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கப்படாதபடிக்கு கர்த்தராலே சிட்சிக்கப்படுகிறோம்.
சிட்சிக்கப்படுகிறோம்.
ஆக சிட்சிக்கப்படும்.
சோ அப்ப இந்த இடத்துல நம்ம என்ன செய்யணும்? நம்மை நாமே நிதானித்து அறியணும்.
நிதானித்து
நிதானித்து அறிந்தால் நாம் நியாயத்தீர்ப்பு. சோ நம்மை நாமே நிதானித்து அறியணும். சரியா? சோ இது எப்ப செய்யணும்? இந்த சுய நியாய தீர்ப்புன்றது எப்ப செய்யணும்? நான் வாழ்கின்ற நம் வாழ்நாள் முழுவதும் செய்யணும். அடிக்கடி. அதாவது என்ன செய்யணும்னா, நான் கர்த்தருக்கு முன்பாக எப்படி, சரி நல்லா புரிஞ்சுக்கோங்க. இந்த சுய பரிசோதனைன்றது வந்து நம்ம நரகத்திலிருந்து தப்புவதற்கல்ல. இந்த சுய நியாய தீர்ப்பை நம்ம செஞ்சோம்னா நம்ம வாழ்க்கை வந்து மோர் ஃப்ரூட்ஃபுல்லா இருக்கும். நான் சொல்றது உங்களுக்கு புரியுதா உங்களுக்கு? நம்ம தேவையில்லாத நேரத்தை செலவழிச்சிட்டு இருக்கோமா, தேவையில்லாத அடாத காரியங்களை நம்மளை தலையிட்டு இருக்கோமா, இதெல்லாம் நம்ம யோசிச்சு நம்முடைய நேரங்களை தேவன் நமக்கு நல்லா யோசிச்சு பாருங்க. தேவன் நமக்கு ஒவ்வொருத்தருக்கும் இந்த உலகத்துல அவர் நாமத்தை மகிமைப்படுத்துவதற்கு நம்மை விசேஷமானவர்களாக கர்த்தர் என்ன செஞ்சிருக்காரு, படைச்சிருக்கிறார். ஸோ நம்ம அந்த நோக்கத்தை நிறைவேற்றுவதன் மூலமாக, அல்டிமேட்டா தேவனுடைய சித்தம் என்னன்னா, ஏற்கனவே இதை நீங்க மைண்ட்ல வச்சுக்கணும் எப்பயுமே. எடுத்து வாசிங்க, இந்த வசனத்தை மைண்ட்ல வச்சுக்கோங்க. எபேசியர் 1ஆம் அதிகாரத்துல 10வது வசனம் வாசிங்க. எபேசியர் 1:10. எபேசியர் 1:10.
தமக்குள்ளே தீர்மானித்திருந்த தம்முடைய தயவுள்ள சித்தத்தின் ரகசியத்தை எங்களுக்கு அறிவித்தார். மேலும் கிறிஸ்துவின் மேல் முன்னே நம்பிக்கையாய் இருந்த நாங்கள் அவருடைய மகிமைக்கு புகழ்ச்சியாய் இருக்கும்படிக்கு தமது சித்தத்தின் ஆலோசனைக்கு தக்கதாக எல்லாவற்றையும் நடப்பிக்கிற அவருடைய தீர்மானத்தின்படியே நாங்கள் முன்குறிக்கப்பட்டு கிறிஸ்துவுக்குள் அவருடைய சுதந்திரமாகும்படி தெரிந்து கொள்ளப்பட்டோம்.
எத்தனாவது வசனம்?
நீங்களும் உங்கள் இரட்சிப்பின் சுவிசேஷமாகிய சத்திய வசனத்தை கேட்டு விசுவாசிகளான போது வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட பரிசுத்த ஆவியால்.
அதுக்கு முன்னாடி I think 8வது வசனம் நினைக்கிறேன். இருங்க ஒரே நிமிஷம் நான் எடுக்கிறேன். அங்க பரலோகத்தில் இருக்கிறவர்களும் பூலோகத்தில் இருக்கிறவர்களும் அப்படின்னு ஒரு வசனம் வரும் பாருங்க, ஒன்றாக எபேசியர்ல
9வது வசனம்.
9வது வசனம் வாசிங்கம்மா.
காலங்கள் நிறைவு
போது
நியமத்தின்படி
நியமத்தின்படி பரலோகத்தில் இருக்கிறவைகளும் பூலோகத்தில் இருக்கிறவைகளுமாகிய சகலமும் கிறிஸ்துவுக்குள்ளே கூட்டப்பட வேண்டும். சோ நீங்க இந்த கிறிஸ்துவுக்குள்ளே கூட்டப்பட வேணும்ன்றது எதை குறிக்குதுன்னா, பரலோகம் பூலோகம் இந்த ரெண்டுலயுமே யாருடைய ஆளுகை வரணும்? கிறிஸ்துவனுடைய ஆளுகை வரணும். அதுதான் இங்க குறிக்குது. அப்ப தேவனுடைய இதுதான் தமக்குள்ளே தீர்மானித்திருந்த தயவுள்ள சித்தத்தின் ரகசியத்தை எங்களுக்கு அறிவித்தார். அப்ப தேவனுடைய சித்தம் என்னது? பரலோகத்தில் இருக்கிறவைகளும் பூலோகத்தில் இருக்கிறவைகளும் கிறிஸ்துவுக்குள்ள என்ன செய்யணும்? ஒன்றாக கூட்டப்படணும். அப்ப ஒன்றாக கூட்டப்படணும்னா இப்ப நம்முடைய வாழ்க்கைக்குள்ள கர்த்தராகிய இயேசுவை ஏற்றுக்கொண்ட நம்முடைய வாழ்க்கைக்குள்ள தேவனுடைய ஆளுகைக்கு நம்ம ஒப்பு கொடுத்துட்டோம் நம்மள. இல்லாட்டி நம்ம அவருடைய பிள்ளைகளா மாறிட்டோம். அவர் நமக்கு ஆண்டவராக இருக்கிறார். ஆனா இன்னும் கோடிக்கணக்கான மக்களுக்கு அவர் ஆண்டவராக இல்லை. அப்ப தேவனுடைய சித்தம் என்னன்னா, நீங்க இதை குறித்து நீங்க படிக்கணும்னா எபிரேயர்ல 1ஆம் அதிகாரத்துல நீங்க வாசிச்சீங்கன்னா இந்த வசனம் அதுல நீங்க லிங்க் பண்ணா உங்களுக்கு நல்லா புரியும். எபிரேயர் அதை பாருங்களேன். இதை எப்பயுமே நீங்க மனசுல வச்சுட்டு நம்ம செயல்படணும். 10வது வசனம் என்ன சொல்லுதுன்னு பாருங்க. ரெண்டாவது அதிகாரம், சரி, ரெண்டாம் அதிகாரம் 10வது வசனம், 1 கொரிந்தியர் 2:10 ஏனென்றால் 10வது வசனம், ஆமா, 10, ஏனென்றால் தமக்காகவும் தம்மாலேயும் சகலத்தையும் உண்டாக்கினவர் அநேகம் பிள்ளைகளை மகிமையிலே கொண்டு வந்து சேர்க்கையில் அவருடைய ரட்சிப்பின் அதிபதியை உபத்திரவங்களினாலே பூர்ணப்படுத்துகிறது அவருக்கு ஏற்றதா. அங்க பாருங்க என்ன போட்டிருக்கு, அநேகம் பிள்ளைகளை மகிமையிலே கொண்டு வந்து சேர்க்கையில் போட்டிருக்கு. அப்ப தேவனுடைய அனாதி திட்டம் இல்லாட்டி அதை என்ன சொல்லணும்னா எட்டர்னல் பிளான் ஆஃப் காட் இல்லாட்டி பர்பஸ் ஆஃப் காட் அப்படின்னு என்னன்னா, இங்க மகிமையிலே கொண்டு வந்து சேர்ப்பாங்க. இந்த பிள்ளைகள்ன்ற வேர்டு வந்து பாத்தீங்கன்னா குழந்தைகளை குறிக்கல. நான் இதை குறித்து ஏற்கனவே நான் சொல்லியிருக்கிறேன். ரெண்டு ஸ்டேஜ் இருக்கு நம்ம எல்லாருடைய வாழ்க்கையில. ஒண்ணு குழந்தை பருவமா இருக்கிறது, இன்னொன்னு நம்ம அடல்ட் ஏஜ், அதாவது வாலிப பருவத்தை வந்து, வாலிப பருவம்ன்றது இப்போ ஓட்டிங் ரைட்ஸ் நமக்கு இருக்குது. 18 வயசுக்கு மேல வந்து உதாரணத்துக்கு சொத்துல உரிமை இதெல்லாம் நமக்கு வருது அப்படின்னு சொன்னா, இதே போல கிறிஸ்துவுக்குள்ள நம்ம வளர்ச்சி அடைந்து ஆளுகை செய்யும் நிலையில நம்ம அநேகம் பிள்ளைகள் தனக்கு வேணும்னு பிதா விரும்புறார். சோ அப்ப தேவனுடைய நித்தம் என்னன்னா, பரலோகமும் அவருடைய ஆளுகைக்கு கீழே வரணும்னா ஏற்கனவே பரலோகத்துல அவருடைய ஆளுகை இருக்குது. பூலோகத்துல எத்தனை பேர் கர்த்தரை ஏற்றுக்கொண்டு அவங்க வளர்ச்சி நிலையை அடையிறாங்களோ அந்த அளவுக்கு எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க தேவன் நம்மை கொண்டு பூமியை ஆளும்படி விரும்புறார். அது வந்து 1000 வருட அரசாட்சியில மட்டும் இல்ல, இப்ப கூட தேவன் நம்மை கொண்டு இந்த பூமியை ஆளும்படி விரும்புறார். அதுக்கு உதாரணம் நீங்க எடுத்து வாசிக்கணும்னா மத்தேயு 18ஆம் அதிகாரத்துல 18வது வசனம் வாசிங்களேன். மத்தேயு 18:18.
பூலோகத்திலே நீங்கள் எவை கட்டுவீர்களோ அவைகள் பரலோகத்திலும் கட்டப்பட்டிருக்கும். பூலோகத்திலே நீங்கள் எவைகளை கட்டவிழ்ப்பீர்களோ அவைகள் பரலோகத்திலும் கட்டவிழ்க்கப்பட்டிருக்கும் என்று மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன்.
சொல்லுகிறேன். அப்ப நம்ம ஒவ்வொரு நாளும் என்ன செய்யணும்? இந்த அதிகாரத்தை செயல்படுத்தணும்னா நம்ம எப்படி செயல்படுத்த முடியும்? நம்ம வளர்ச்சி அடைஞ்சாதான். எந்த அளவுக்கு வளர்ச்சி. அப்ப சுய நியாய தீர்ப்புன்றது எதை குறிக்குதுன்னா, நான் போன வருஷம் எந்த வளர்ச்சி இருந்தேனோ அதை விட இந்த வருஷம் நான் வளர்ச்சி அடைஞ்சிருக்கேன். நான் போன மாசத்தோட நேற்றை விட இன்னைக்கு நான் தேவனை அறிகிற அறிவுல இப்படி நம்ம வளர்ச்சி அடைஞ்சிட்டு, எதுக்குன்னா அந்த வளர்ச்சி அடைஞ்சு ஆளுகை செய்யும் நிலையும் அடைஞ்சு அவரோடு கூட சேர்ந்து நம்ம ஆளுகை செய்யணும். இதுதான் காட்ஸ் எட்டர்னல் பிளான். ஆதி அதுதான் நம்ம கிளீனா வாசிக்கிறோம். திரும்பி அந்த வசனத்தை நீங்க பாருங்க, எவ்வளவு தெளிவா போட்டிருக்கு. எபேசியர் 1ஆம் அதிகாரத்துல 9-10 வசனங்களை சேர்த்து வாசிங்க, இப்ப உங்களுக்கு நல்லா புரியும். 9-10 வசனங்கள் நான் வாசிக்கிறேன். காலங்கள் நிறைவேறும் பொழுது விளங்கும் நியமத்தின்படி பரலோகத்தில் இருக்கிறவைகளும் பூலோகத்தில் உள்ளவையுமாகிய சகலமும் கிறிஸ்துவுக்குள்ளே கூட்டப்பட வேண்டும் என்று தமக்குள்ளே தீர்மானித்திருந்த, கூட்டப்பட வேண்டும் என்று தமக்குள்ளே தீர்மானித்திருந்த தம்முடைய தயவுள்ள சித்தத்தின் ரகசியத்தை எங்களுக்கு அறிவித்தார். எவ்வளவு தெளிவா கொடுத்திருக்கு. சோ இத சொல்லிட்டு 12வது வசனத்துல நீங்க முடிவுல பாத்தீங்கன்னா, இதுக்காக அவர் என்ன செய்தார்? தமது சித்தத்தின் ஆலோசனைக்கு தக்கதாக எல்லாவற்றையும் நடப்பிக்கிற அவருடைய தீர்மானத்தின் படியே நாங்கள் முன்குறிக்கப்பட்டு கிறிஸ்துவுக்குள் அவருடைய சுதந்திரராகும்படி தெரிந்து கொள்ளப்பட்டோம். இந்த இடத்துல சுதந்திரன்ற வார்த்தை எதை குறிக்குதுன்னா, உடன் சுதந்திரவாளிகள். அதாவது கிறிஸ்துவோட நம்ம உடன் சுதந்திரவாளிகள்னா கிறிஸ்து எப்படி ஆளுகை செய்யும் நிலையில இருக்கிறாரோ அதே போல ஆளுகை செய்யும் நிலையில இந்த பூமியில வாழ்வதற்கு தேவன் சபையை வச்சிருக்கிறாரு. அதுல நம்ம இருக்கிறோம். அப்ப எதுக்காக இதை சொல்றேன்னா, இந்த நிலையை அடையணும்னா ஒவ்வொரு கிறிஸ்தவனும் நான் எந்த அளவுக்கு இந்த வளர்ச்சி நிலையில இருக்கிறேன்றதை கவனிக்க வேண்டியது, தன்னை பரிசோதனை செய்ய வேண்டியது அவனுடைய கடமையா இருக்குது. இன்னும் நீ யோசிச்சு பாருங்க, இயேசு ஏற்றுக்கொண்ட பிறகு கூட இன்னும் வந்து சாபம் நம்மளை தொடருது அப்படின்னு நினைக்கிற ஆட்கள் இருக்கிறாங்க. இயேசுவை ஏற்றுக்கொண்டாலும் அமாவாசை வந்தா சூனியம் வச்சு அது நம்மளை அஃபெக்ட் பண்றதுக்கு வாய்ப்பு இருக்கு, அதனால அமாவாசை ஜெபம் வைப்போம்னு சொல்ற ஆட்கள்லாம் இருக்கிறாங்க. ஸோ இதெல்லாம் எதை காமிக்குதுன்னா, அவங்க இன்னும் வளர்ச்சி நிலையை அடையலைன்றது நமக்கு காமிக்குது. ஸோ நான் எதுக்காக இதை பாரத்தோடு நான் பகிர்ந்து கொள்றேன்னா, நம்ம இப்படி நம்மளை அடிக்கடி சுய பரிசோதனை செய்யணும்னா உங்களுக்கு ஒரு ஸ்கேல் வேணும். நம்ம ஸ்கேலை வச்சுதான் நம்மளை அளக்க முடியும், வளர்ச்சியை நம்ம அளக்க முடியும். அப்படின்னா நம்ம கிறிஸ்துவுக்குள்ள எந்த அளவுக்கு நம்ம வளர்ச்சி அடைகிறோன்றதுக்கு நம்மளே நம்ம புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு சக்தி வேணும். சரியா? ஒருவேளை இடத்துக்கு நம்ம சாப்பிடும்போது, குழந்தைங்க சாப்பிடும் பார்த்தீங்கன்னா முகம் ஃபுல்லா அப்பிட்டு சாப்பிடும். அதுவும் வாய்க்குள்ள சாப்பாடு உள்ள தள்ளி சாப்பிட்டு முடிச்சிடும். ஆனா அதே மாதிரி ஒரு பெரிய வயசு ஆனா பிறகு கூட நானும் அதே மாதிரி இன்னும் அப்படி பண்ணிட்டு நானும் அதே மாதிரி சாப்பிட்டுட்டு இருக்கிறேன்னு நினைச்சிட்டு இருந்தேன்னா, பெரியவனான பிறகு அப்படி அந்த விதத்தில் நான் சாப்பிடக்கூடாதுன்னு ஒரு வெளிச்சம், ஒரு அறிவு, இல்லாட்டி ஒரு உபதேசம், இல்லாட்டி ஒரு வெளிப்பாடு, உதாரணத்துக்கு சொல்றேன், வேதத்துல இருந்து எனக்கு கிடைச்சா நானா வளர்ச்சி அடைவேன். அப்ப ஒவ்வொரு கிறிஸ்தவனும் இப்ப உதாரணத்துக்கு நான் ஒரு வசனத்தை நான் சொல்றேனே, நீங்க எடுத்து வாசிங்க. எபேசியர்ல நம்ம போன வாரம் கூட அதை பார்த்தோம்னு நினைக்கிறேன். எபேசியர் சாரி கொலோசியர் 3ஆம் அதிகாரத்துல 1வது வசனம் 2வது வசனம் வாசிங்க. கொலோசியர் 3ஆம் அதிகாரம் 1, 2 வசனங்கள்.
நீங்கள் கிறிஸ்துவுடனே
நீங்கள் கிறிஸ்துவுடனே
கிறிஸ்து தேவனுடைய வலது பாரிசத்தில் வீற்றிருக்கும் இடத்திலுள்ள மேலானவைகளை தேடுங்கள்.
அப்ப நம்ம இப்ப இந்த பூமியில வாழும்போது கூட நம்முடைய கண்கள் எங்க தான் தேடிட்டு இருக்கணும்?
பரலோகத்தில்.
கிறிஸ்து தேவனுடைய வலது பாரிசத்துல நம்ம வீற்றிருக்கும் இடத்தில் உள்ளதுதான் தேடணும். ஏன்னா நம்ம அங்கதான் இருக்கிறோம் இல்லைங்களா? நம்ம அவரோட கூட எழுப்பப்பட்டு உன்னதத்துல தானே இருக்கிறோம்.
ஆமென்.
இப்ப இருக்கிறோமா? இப்ப இருக்கிறோம்.
ஆமா பாஸ்டர், ஆமா ஆமா.
எத்தனை கிறிஸ்தவங்களுக்கு அது தெரியும் சொல்லுங்க? எத்தனை கிறிஸ்தவங்களுக்கு?
கொஞ்சம் பேருக்கு தான் தெரியும் பாஸ்டர். கொஞ்சம் பேருக்கு தான் தெரியும்.
நிறைய பேர் தெரியாது. அவங்க எங்க நின்னு நோக்கிட்டு இருக்காங்க?
நிறைய பேருக்கு தெரியாது.
இன்னும் எங்க நோக்கிட்டு இருக்காங்க? பூமியே நோக்கிட்டு இருக்காங்க. பூமிக்குரியவர்களே தேடிட்டு இருக்காங்க. பூமிக்குரிய ஆசீர்வாதத்துக்கு தான் கர்த்தரை தேடுற நபர்கள்லாம் இருக்கிறாங்க. அதுதான் வேதத்துல வந்து நீங்க இதுல 1 கொரிந்தியர் 15ஆம் அதிகாரத்துல அவங்க பரிதவிக்கப்பட்டவங்கன்னு சொல்லி சொல்லுது. சோ நான் என்ன சொல்ல விரும்புறேன்னா, இதெல்லாம் நம்ம வசனத்தை வெளிச்சத்தை பெற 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 நம்ம சுய பரிசோதனை செஞ்சு நம்ம வளர்ச்சி அடைகிற நியாய தீர்ப்பை நமக்கு நாமே செஞ்சா, நம்ம வளர்ச்சி அடைஞ்சு நம்ம தேவனுக்கு ஏற்றவைகளை செய்ய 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 என்ன நடக்கும்னா, கிறிஸ்து இயேசுவின் நியாயஸ்தானத்துக்கு முன்பாக போகும்போது நமக்கு நிறைய வெகுமதி கிடைக்கும். நமக்கு நிறைய வெகுமதி கிடைக்கும். ஏன்னா நம்ம தற்பரிசோதனை செஞ்சு நம்ம முன்னேறி போயிட்டே இருக்கிறோம். சோ இதை வந்து நம்ம மனசுல வச்சு இந்த நாட்கள்ல என்ன செய்யணும்? செயல்படணும். ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் நான் என்ன சொல்ல விரும்புறேன்னா, நம்ம இந்த சித்தம் எல்லாருடைய வாழ்க்கையிலும் நடக்கிறதுக்கு நம்ம என்ன செய்யணும்? அவங்க ரட்சிக்கப்படுறதற்கான அந்த காரியத்தையும் நம்ம என்ன செய்யணும்? கான்சென்ட்ரேட் பண்ணணும். ஏன்னா அநேக பிள்ளைகளை கொண்டு வந்து சேர்க்க வேண்டும் என்பது தேவனுடைய சித்தமாக இருக்கிறது. ஆமென். சோ அதனால இந்த நியாய தீர்ப்பை பத்தி இன்னும் அடுத்த வாரம் கொஞ்சம் நம்ம நிறைய பார்ப்போம். சோ நம்ம இன்னிலிருந்து நம்ம என்ன செய்யணும்?
நமக்கு உரிய ரெண்டு நியாய தீர்ப்பு இருக்கு. ஒண்ணு நம்மளை நாமளே நிதானிக்கிறது ஒண்ணு, அடுத்து கிறிஸ்துவின் சிங்காசனத்துக்கு முன்பாக நிற்க போற நியாய தீர்ப்பு இருக்குது. இந்த ரெண்டையும் நம்ம அறிஞ்சு வெகுமதி பெறத்தக்கதாக நம்ம இந்த பூமியில வாழணும் ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் தேவனுடைய நித்திய திட்டம் என்னன்னா, வெகுமதி பெறணும்னா தேவ சித்தத்தை செய்யணும். ஸோ தேவ சித்தத்தை செய்யணும்னா அநேகர் வெள்ளை சிங்காசன நியாயசனத்துக்கு முன்பாக நிற்கக்கூடிய அந்த நிலைக்குள்ள போகாதபடிக்கு எவ்வளவு பேரை நம்ம ஆக்கினை தீர்ப்பிலிருந்து ரட்சிக்க முடியுமோ ரட்சித்து, ரட்சிக்கிறது மட்டும் இல்ல, அவங்கள கிறிஸ்துவுக்குள்ள வளர்ச்சி நிலைக்குள்ள கொண்டு வருவதன் மூலமாக அவர்களும் ஆளுகை செய்யும் நிலைக்கு கொண்டு வருகிற அந்த தேவ சித்தத்துல அனுதினம் நம்முடைய வாழ்க்கையினுடைய காரியங்களை நம்ம செலவழிப்போம் என்றால் என்ன நடக்கும்னா, அதனுடைய விளைவு நமக்கு அதிக வெகுமதி கிடைக்கும் ஒரு வாழ்வாக நம்முடைய வாழ்வு இருக்கும் என்பதுல எந்த சந்தேகமும் இல்லை. எத்தனை பேர் இதை விசுவாசிக்கிறீங்க? விசுவாசிக்கிறீங்களா? ஆமென். சோ நம்ம என்ன செய்யணும்? அதற்காக நாம் வாழ வேண்டும். கர்த்தர் நம்மளை அதுக்காக நடத்துவாராக. நம்ம ஜெபிக்க போறோம்.